இந்த வழி காமிச்சிட்டே வா. இது அகஸ்தியர் ஃபால்ஸு. அகஸ்தியர் ஃபால்ஸ் போகிற வழி ரொம்ப டேஞ்சராக தான் இருக்குது பாருங்கள். வண்டிலாம் ரொம்ப ரோடெல்லாம் ரொம்ப கிரிட்டிக்கலாக தான் இருக்குது. வண்டிலாம் எப்படி வருது பாருங்கள். பார்த்துட்டே வாங்க, நாங்களும் லைவ் காமிச்சிட்டே போகிறோம். பாருங்க வண்டிலாம் எப்படி வந்துட்டு இருக்கு பாருங்க. ஹார்ன் அடிக்காம போகவே முடியாது போகல. வா, செம்மையா இருக்குங்க இடம். இந்த இடத்தெல்லாம் நீங்க நடந்து போனா மட்டும்தான் பார்க்கவே முடியும். வண்டியில போனாலோ இல்லை டூ வீலர்ல போனா பார்க்கலாம் எல்லா இடத்தையும். ஆனா நடந்து போனா பஸ்லலாம் வேன்லலாம் போனால் கண்டிப்பாக இறங்கி நடந்து தான் போகணும் அந்த இடத்துலலாம் கண்டிப்பாக. நீங்கள் பாரு இடம் எப்படி இருக்கு பாருங்க. நாங்களே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம் அந்த இடத்துக்கு. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது இடம். பாருங்க, நீங்களே பார்க்குறீங்க தானே இடத்த எப்படி இருக்குன்னு. சரி ஓகே, நம்ம கண்டினியூஸாக போயிட்டே இருப்போம், பார்ப்போம் வாங்க.
தண்ணி வர்றதா? டேமா அங்க இருந்து வருது பாருங்க தண்ணி.
இல்லை, மலை மேலே வந்துருக்கு.